இங்கே நான் அந்த வீடு வாங்கி 2 வருஷம் ஆகுது. நான் வந்த புதுசுலேயே வீடு வாங்கிட்டு முதல் மாதமே வந்த புதுசுலேயே என்னோடய கார் பார்க்கிங்கில் பின்னாடி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அருண் வம்சி அப்படின்ற அவங்க வந்து காரை நிறுத்தியிருந்தாங்க. நான் வந்து காலியாக இருக்குன்னு நீங்கள் நிறுத்திருப்பீங்க. ஏன்னா இந்த வீடு வந்து 1 இயராக வந்து சேலாகாமல் இருந்து காலியாக இருந்ததுனால, அந்த இடம் காலியாக இருந்ததுனால அவங்க நிறுத்தியிருக்காங்க சொல்லி, இப்போ நீங்கள் அந்த மாதிரி நிறுத்திருப்பீங்க, இப்போ நாங்கள் வந்துட்டோம், நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எனக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் மீட்டிங்கில் வந்து நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தார். R5ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அங்கே வந்து அந்த இளம் வழுதின்ற எஸ்ஐ தான் வந்து அதை அந்த டயத்தில் ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணார். அவர் வந்து இது சிவில் அப்படி இதில் வந்து போலீஸ் தலையிடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதோடு நான் வந்து மறுபடிக்கும் மீட்டிங்கில் பேசிக்கிறோம். அது இவங்களும் அவர் இளம் வழுதிக்கிட்ட சொல்லிட்டாங்க, நாங்கள் மீட்டிங் வச்சு பேசி முடிவு பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அவரும் நீங்கள் அப்படியே வச்சு பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுபடிக்கும் மீட்டிங் கூட்டினாங்க. லாஸ்ட்டாக கூட்டினப்போ நான் என்னோடய பேப்பர்ஸ் எல்லாத்தையும் காமிச்சேன். எல்லாத்துலேயும் இருக்கிறதெல்லாம் காமிச்சேன். எல்லாரும் பார்த்துட்டு இவரது கரெக்டாக இருக்குது, இவருக்கு கொடுத்துருங்களா, நீங்கள் கார் எடுத்துருங்க அப்படின்னு அவர்கிட்ட எல்லாருமே சொன்னாங்க. பாக்கி இருக்கிற எல்லாருமே சொன்னாங்க, ஓனர்ஸ் எல்லாருமே. அவர் வந்து என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அவர் நீங்கள் தெரிஞ்ச பாருங்க என்னால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்டபனாக அந்த காரை வந்து அப்படியே போட்டு வச்சிட்டார், எடுக்கல. நானும் வந்து நீங்கள் எப்போ எடுக்கிறீங்களோ அப்போ என் காரை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நானும் பார்த்தா அவர் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட 3 மாதத்துக்கு அப்புறம் அவர் எடுத்தார். நான் என் காரை உள்ளே நிறுத்தியிருந்தேன். நிறுத்தியிருந்தேன். நான் நிறுத்தி ஒரு கேமராலாம் செட் பண்ணி வச்சுட்டேன். என் கேமரா என் காரை ஏதாவது டேமேஜ் பண்ணிட போகிறாங்க சொல்லி நிறுத்தி இப்போ ஒரு 4 மாதமாக அந்த காரு அங்கே நின்றுக்கிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு லாஸ்ட்டு சண்டே வந்து மறுபடிக்கும் அவங்க போய் அங்கே R5ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ உடனே வந்து அந்த ஸ்டேஷன்லேருந்து உடனே எஸ்ஐ வர்றாரு. வந்து கீழே நின்று இந்த கார் பார்க்கை எடுக்க வச்சிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி R5லேருந்து அக்ரிமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய எதுன்னு வந்து காட்டுங்கன்னு சொன்னாங்க. நான் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ வந்து விசாரித்தவர் வந்து தனசேகரன்றவர் எஸ்ஐ. அவர் வந்து அதை என்ன நான் எடுத்துகிட்டு போனது எதையுமே பிரித்து பார்க்கல, ஓப்பன் பண்ணி பார்க்கல, எதுவுமே இல்லை. நான் எதாவது பேச போனாலும் எதுவும் பேசக்கூடாது, கம்னுருங்க கம்னுருங்க அப்படின்னு சொல்லி எங்களை எதுவுமே பேசல. வீடு வாங்குறதுன்றது ஒரு சந்தோஷத்துக்காக தான் வாங்குறது, நல்லா இருக்கணும்னு. ஆனால் நாங்கள் வாங்கி வந்ததுலேருந்து எங்களுக்கு இந்த கார் பார்க்கிங் பிரச்சனை ஒரே கார் நிம்மதியே இல்லை எங்களுக்கு. வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணல. என் பொண்ணு வந்து +2 அந்த டயத்தில் எக்ஸாம், அவளுக்கும் அந்த எக்ஸாம் அவள் படிப்பு கட்டுன்னு சொல்லிட்டு நாங்களும் இதை அவளையும் கவனிக்க முடியல. எங்களுக்கு பலதரப்பட்ட இதில் பல பிரச்சனையாக இருந்தது. மறுபடிக்கும் நேற்று காலையில் வந்து எஸ்ஐ அனுப்புகிறாங்க, காரை நீங்கள் எடுங்க, அவங்க காரை நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப சிவில்னு சொன்னவங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப கார் எடுத்துருங்க, அவங்க நிறுத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், சார் நான் வந்து மேல் இடத்துல பேசிக்கிறேன் சார், நான் கார் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மதுரவாயில் இருக்கிற டெபுட்டி கமிஷனரை பார்க்கறதுக்காக நேற்று போயிருந்தேன். இங்கே பார்த்து அவங்க கம்ப்ளைண்ட் எழுதி தர சொல்லியிருக்காங்க. எழுதிட்டு உட்காந்துருக்கோம். அப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவர் வந்து இந்த மாதிரி உங்கள் காரை வந்து கேட்ட ஓப்பன் பண்ணி உங்கள் காரை வந்து தள்ளி எல்லோரும் தண்டனை குண்டமாக எல்லோரும் ஒரு 20-30 பேர் இருக்கிறாங்க, வந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் அப்போ வந்து என் மொபைலில் லைவாக வந்து நான் அதை பார்க்குறேன். அப்படியே தள்ளிக்கிட்டு எல்லாம் அப்படியே போட்டு குளுக்குறாங்க, ஆட்டுறாங்க. அப்போ வந்து நான் அங்கேருந்து ஐயோ நம்ம பொண்ணுங்க இருக்காங்க, ஐயோ எனக்கு நானும் எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் அந்த நேரம் வந்து பதட்டம் ஆகிட்டோம். பதறி அடித்து அந்த டிராஃபிக்கில் நாங்கள் வந்து ஒடியாரோம், வேகமாக ஓட்டிக்கிட்டு வர்றோம். ஒரு ஒடியாந்து கதவை திறந்து பார்த்துட்டு 100க்கு ஃபோன் பண்ணுறோம். அது அப்படியே ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு அவங்க வந்து கேட்குறப்போ அந்த வம்சி, அந்த அருண்குமார், அப்புறம் அந்த ஏற்கனவே தள்ளின அவங்கள ஒரு அடியாளும் இருந்தார் அந்த டயத்தில் நைட்டு. அவரும் வந்து நிற்கிறாரு. நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், சார் தள்ளினவங்களாம் அந்த தள்ளினவரும் இவர் தான் சார்ன்றேன். அதை பற்றி அவங்க காதிலே கேட்டுக்கல, எதுவுமே கேட்டுக்கல. அவங்க கேட்டுக்காமல் அவங்க பாட்டில் போயிட்டே இருக்கிறாங்க. சார் என்ன சார் அப்படின்னா நீங்கள் கோர்ட்டில் பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. காரை பிடிச்சி தள்ளி போய் காரை பார்க்குறேன், எல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க சார் காரை. நைட்டு வந்து அவரு அடியாள் ஒருத்தரை வச்சிருக்காங்க. அவர் வீட்டில் 10 மணிக்கு பார்க்குறோம் வச்சிருக்கிறாரு. எந்த நேரமும் மேலே வருவாரோன்னு எங்களுக்கு பயம். எங்களுக்கு என்ன சார் பாதுகாப்பு? பக்கத்தில் இந்த ஏரியா பேஷண்ட் R5 தான். அங்கே போனால் அவங்க அழாம அவங்க போய் எப்படி சார் சொல்ல முடியும்? அவங்க அதை கோர்ட்டில் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க சார். இவ்வளோ நடக்குது, வீடியோ ஃபுட்டேஜ் காட்டுறேன், அதெல்லாம் பார்த்துருந்தோம். அதை பற்றி எந்த ரியாக்ஷனே இல்லாமல் அவங்க பாட்டில் போயிட்டு இருக்காங்க சார். டெப்டி அங்கே வந்து நான் டெப்டி கமிஷனர் சொன்னேன். அவர் வந்து அந்த தள்ளினவங்களாம் யார் யார் எல்லாரையும் வந்து அப்படியே எழுதுங்க, எல்லாரையும் இது தள்ளினவங்க எல்லாரையும் வந்து ஆக்ஷன் எடுப்போம், அவங்க கையாலே கொண்டாந்து காரை உள்ளே வைக்கிறேன்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அனுப்பிச்சார். நாங்கள் அந்த அதையும் கிட்ட அந்த பதட்டத்தில் ஓடியாந்தோம் சார், இங்கே பசங்க இருக்காங்கன்னு. ஆனால் இதுவரை இப்போ காலைல வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமே, வந்து ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு இதுவரை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் சார். ஆனால் ஒன்றும் இதுவரை யாரும் எதுவும் வந்து செய்யலை.